வேலூரில் ஆதரவற்ற நிலையில் இறந்த ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் சடலத்தை சமூக சேவர் மணிமாறன் நல்லடக்கம் செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. வேலூர் மாவட்டம் பாலாற்றில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சாலையோரம் இறந்த ஒரு முதியவர் மற்றும் ஒரு மூதாட்டி ஆகியோரின் உடல்களுக்கு யாரும் உரிமை கோராத நிலையில் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் உடல்கள் வைக்கப்பட்டது. அந்த இரண்டு உடல்களையும் காவல்துறையின் அனுமதியை பெற்று திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக சேவகர் மணிமாறன் வேலூர் பாலாற்றில் உள்ள மயானத்தில் சடங்குகளை செய்து அவர் சொந்த செலவில் முறைப்படி நல்லடக்கம் செய்தார். மேலும் சமூக சேவர் மணிமாறன் இதுவரையில் மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் செய்துள்ளார்.
இன்னைக்கு வேலூர் மாவட்டத்துல இறந்து சில மாதங்களா ஆகி உறவினர் உரிமை கோராத நிலையில காவல்துறை அனுமதி முறையா பெற்று டாக்டர்கிட்ட கொடுத்து இன்னைக்கு வந்து நம்ம வேலூர் பாலாறு மயான சுடுகாட்டுல வந்து அவங்க சிறந்த முறையில நாங்க ஒரு மகனா ஒரு வேலைக்காரனா இருந்து அவங்க நல்லடக்கம் செஞ்சு சீரும் சிறப்பமா நாங்க நல்லடக்கம் பண்ணியிருந்தோம். இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா முக்கிய காரணம் என் தாய் தந்தை, இறைவன், ரெண்டாவது வந்து என் குரு, என் கூட இருக்க ராமண்ணன் அண்ணன் காவலர் ஐயா வந்து காவல்துறையில பாத்தீங்கன்னா உண்மையா சொன்னா நம்ம சொல்றோம் காவல்துறைன்னு, காவல்துறை எவ்வளவு கடுமையான வேலைன்னா அந்த கடுமையான வேலை கூட அந்த மக்களுக்காக எப்படி ஒரு தெய்வத்துக்கு காவல் தெய்வமா நம்மள வந்து காக்குதோ அந்த மாதிரி அவங்க நம்ம கூட காவல் தெய்வமா இருந்து காவல்துறை இந்த நல்லடக்க காரியங்களை தொடர்ந்து நம்ம கூட நம்ம டிராவல் பண்றோம். நான் நம்மளும் அவங்களோட டிராவல் பண்றோம், அவங்களும் நம்மளோட டிராவல் பண்றாங்க. தமிழகம் முழுவதும் இருக்கிற காவல்துறைக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.